தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து நல்ல நாள், உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏசப்பா உங்களை அதிகமாக நேசிக்கிறாரு. தொடர்ந்து இந்த Jiva padhaai சேனலை பாருங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணி நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுனாலவே இந்த சேனல், இந்த Jiva padhaai channel நாங்கள் வெளியிடுறோம் வெளியிடுறோம். தொடர்ந்து நீங்கள் பார்க்கறதுனால ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்க மேல அன்பாக இருக்கிறாரு. ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகள் எல்லாம் செலவழித்து சற்றாயிலும் குணமடையாம அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திர வஸ்திரத்திலாயிலும் தொட்டா சுத்தமாவேன் என்று சொல்லி இதுல வந்து ஒரு சகோதரி விதமா செயல்படுறாங்க. ஆஹ் ஒரு சரியான ஒரு ஆஹ் பலவீனத்தினால இவங்க கஷ்டப்பட்டு அநேக வைத்தியர்கள், அதாவது மருத்துவர்கள், ஆஹ் மருத்துவர்கள், அதே போல வந்து சூனியம், மந்திரம், ஆஹ் எல்லாத்திலும் எவ்வளோ முயற்சிகள்லாம் செய்து பார்த்து ஆண்டவரை பற்றி கேள்விப்பட்டு ஆண்டவர்கிட்ட வந்து ஆண்டவருடைய வஸ்திரத்தையாவது தொட்டாலும் சுகமாகவே அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட வருகிறாங்க. நீங்க கூட அதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளை, நீங்க தேவனோட பிள்ளைகளா சில வேளை இருக்கலாம், அல்லது வந்து இன்றைக்கு தான் இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்க்கிறவர்களா இருக்கலாம், இந்த சத்தத்தை கேட்கிறவர்களா இருக்கலாம். நீங்க கூட எந்தெந்த விஷயத்துக்காக, சில வேளை பலவீனத்துக்காகவோ அல்லது வேலைக்காகவோ அல்லது சில முயற்சிகள் உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக வந்து நீங்க நல்லா இருக்கணுங்கிற முயற்சிக்காக எவ்வளவுதான் நீங்க வந்து என்ன செய்திருக்கலாம், முயற்சிகளை எடுத்திருக்கலாம், ஆஹ் வந்து செலவு பண்ணியிருக்கலாம், வைத்தியர்கள்ட்ட நீங்க போயிருக்கலாம். ஆஹ் வந்து அதே போல சூனியங்கள், மந்திரங்கள் வந்து யார் யார் என்னன்னு சொன்னாலும் எல்லா முயற்சிகளையும் நீங்க எடுத்திருந்திருக்கலாம். ஆனா ஏசப்பாட்ட நீங்க வந்து பாருங்க, ஏசப்பா கிட்ட நோக்கி வந்து நெருங்கி ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க, ஆண்டவர் அற்புதம் செய்வார். இங்க ஆண்டவர் கிட்டைக்கு வரணும். நான் கூட வந்து நான் ஒரு இந்துல இருக்கும் பொழுது ஒரு பிசாசு புடியினால வந்து பயங்கரமா கஷ்டப்பட்டேன். நானும் பல வைத்தியர்கள்ட்ட வைத்தியர்கள் சொன்னாக்க சில மந்திரவாதிகள்கிட்ட போய் பார்த்தேன், பூஜாரிகிட்ட போய் பார்த்தேன், கோயில்களுக்கு போய் பார்த்தேன், என்னென்னமோ செய்து பார்த்தேன், எனக்கு விடுதலாகல. இத்தனைக்கு என்னோட தாத்தா ஒரு பூஜாரி, என்னோட அப்பா ஒரு பூஜாரி, எல்லாம் எங்க வீட்டுல வந்து எல்லாம் விபூதி வாங்கி போடுறதுக்கு வரிசையில நிற்பாங்க. ஆனா நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா இயேசுவை பற்றி என் ஃப்ரெண்டு மூலமாக கேள்விப்பட்டு ஆண்டவர்கிட்ட வந்ததுக்கு பிறகுதான் அந்த பிசாசு போராட்டத்துல இருந்து விடுதலை வந்துச்சு. எப்ப ஒரு சாயங்காலம் ஒரு ஆறு மணி வந்தாலே ஏன் வந்து ராத்திரி நேரம் வருது, இருட்டு ஏன் வருது, எப்பொழுது வெளிச்சமா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்து நடுங்கி போயிருப்பேன். பொழுது எப்ப விடியும் சொல்லி நடுங்கி போயிருந்திருப்பேன். படுத்திருந்த அவ்வளோ போராட்டம், நிம்மதியா இருக்காது, நிம்மதியான தூக்கமே இருக்காது. பயந்து பயந்து ரா-, ராக்காலங்க போகும். நானும் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டேன். இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு ஆண்டவர்கிட்ட வந்ததுக்கு பிறகுதான் எனக்கு வந்து ஆண்டவர் விடுதலை கொடுத்தாரு. இதை கேட்கிற நீங்க கூட இயேசுவை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். இது இதுவரை கேள்விப்பட்டு அதை சாதாக நீங்க வந்து விட்டு விட்டு இருந்திருக்கலாம். இன்றைக்கு நீங்க ஆண்டவர் தேடி பாருங்க, இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்க, ஆண்டவர்கிட்ட வந்து பாருங்க, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். எப்பேற்பட்ட என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க அநேக இடங்கள்ல போய் உங்க காசு பணத்தை சொத்து சுகத்தை எல்லாத்தையும் இழந்திருந்திருக்கலாம். என் பா பாஸ் வந்து என்னோட கணவர் சொல்வாரு, அவன் வந்து அவங்க வீட்டுல சில போரா பிரச்சனை போராட்டங்களுக்காக மந்திரவாதிகள்கிட்டையும் எல்லா வைத்தியர்கிட்டையும் அவங்க வீட்டுல உள்ள எல்லா சொ-, வந்து பொருளுகளெல்லாம் வித்து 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 என்ன செய்தாங்களாம் பார்த்தாங்களாம், ஒண்ணுமே சரியாகல. ஆனா ஆண்டவர்கிட்ட வந்ததுக்கு பிறகுதான் அவருக்கு விடுதலை உண்டானுச்சு. இதே போல நிறைய பேர் ஆண்டோட பிள்ளைகளை இதான் சொல்றாங்க, நீங்களும் ஆண்டவர் நோக்கி பாருங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் உங்களை கைவிட்டு இருந்திருக்கலாம், ஆனா ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். இதனால் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்டு கேட்கிறான் இந்த பிள்ளையில ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பெறா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. இந்த உலகத்துல எவ்வளவோ ஆண்டவரை செலவு பண்ணிட்டு ஆண்டவரை அப்பா உங்க தோத்திரம் மனசு வெறுத்து போட்டு ஆண்டவரை இருக்கிறார்கள் ஐயா. இந்த நாள்ல ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே, உங்க தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஏசாப்பா, இந்த நாள்ல ஒரு அற்புதம் செய்யும் தகப்பனே, இந்த நாள்ல ஒரு விடுதலை கொடும், சமாதானத்தை கொடும், கிரியை செய்யுங்க தகப்பனே, உங்க தோத்திரம், நன்றி ஏசாப்பா. இந்த நாள் ஆண்டவரே பிறந்த நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவே உன் தோத்திரம் ஏசாப்பா, அப்பா உன் தோத்திரம். பிள்ளைகள் பெரியவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக உன் தோத்திரம், நன்றி ஏசாப்பா. அவர்களையும் தெய்வமே நீர் ஆசீர்வதியும். சில வேளை ஆண்டவரே அப்பா திருமணம் ஆகி ரொம்ப நாட்களாக ஆண்டவரே நிறைய வருஷங்கள் ஆண்டவரே குழந்தை இல்லையேன்னு சொல்லி ஆண்டவரே பல முயற்சிகளை எடுத்த ஆண்டவரே அப்பா தோல்வியடைந்து மனசை வெறுத்து போயிருக்கிறார்கள் அப்பா. அவர்களுக்கும் ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே, உன் தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஏசாப்பா உன் தோத்திரம். வியாதி படுக்கையில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் நீங்க விடுதலை கொடுங்க இயேசுவே உன் தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஆண்டவரே விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம், மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம், உங்க படகுகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, அவங்க குடும்பத்தினர்களுக்காக ஜெபிக்கிறோம். அடிக்கடி அவர்கள் வாழ்க்கையில ஆண்டவரே அப்பா உன் தோத்திரம் வருகிற எல்லா பிரச்சனை போராட்டங்களையும் நீர் மாற்றி போடும் தெய்வமே அப்பா. கடை வியாபாரிகள் சிறு சிறு வியாபாரங்கள் செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசாப்பா. எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த மழைநாள் பாதிப்புகளை வராதபடி எங்க தேசத்திலையும் எங்க மாநிலத்திலையும் ஆண்டவரே நீங்க விடுதலை சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. எங்க தேசத்து மேல இரக்கமா இருந்த ரட்சிங்க ஆண்டவரே. தெய்வமே உன் தோத்திரம் கிரியை செய்யுங்க ஏசாப்பா. இந்த நாள் ஆண்டவரே உன் தோத்திரத்தை நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே.